வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நீங்கள் இப்போ பார்க்குறது குரட்டை பழம். இதை சவுரி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாள்பட்ட சைனஸு, ஒத்த தலைவலி, தலை பாரம், அடிக்கடி தலைவலி, இதுக்கெல்லாம் வந்து சிறந்த தீர்வை தரக்கூடியது. இந்த குரட்டை பழத்தை கொண்டு தயாரிக்கக்கூடிய தைலத்தால் நாள்பட்ட சைனஸு, ஒற்றை தலைவலி, தலை பாரம், அடிக்கடி தலைவலி, இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறந்த நிவாரணத்தை தரும். இந்த சவுரி பழத்தை, இதை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சவுரி பழம்னு சொல்லுவாங்க, குரட்டை பழம்னு சொல்லுவாங்க. இந்த சவுரி பழத்தினுடைய பெருமையை அகத்தியர் குணபாடத்தில் சொல்கிறத பார்ப்போம். தலைவலி, குடைச்சல், சல பீசனங்கள் குலை குலைந்தே காட்டில் குடிபோம் நிலைவான அவுரி படிமாதொன்றையுறு மாதே சவுரி பழத்தினால்தான் என கூறப்படுது. தலை சார்ந்த பீனிசம், தலைவலி பிரச்சனையை தீர்ப்பதில் அற்புதமாக செயல்படக்கூடிய பண்பு உள்ளது. இந்த பழத்தை அரிஞ்சு அதை செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில் போட்டு பக்குவமாக பதமாக அதை காய்ச்சி அந்த எண்ணெயை வடிகட்டி வச்சுக்கிட்டு வார வாரம் அந்த எண்ணெயை தலைக்கு குளிச்சுட்டு வந்தோம்னா நாள்பட்ட தலைவலி, தலை பாரம், காது அடைப்பு இதெல்லாம் நீங்கும். இந்த முறையில் தயாரித்த குரட்டை தைலம் தேவையெனில் என்னுடைய அலைபேசிக்கோ அல்லது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு ஆர்டர் செய்து பெறலாம். எனவே இந்த அற்புதமான குரட்டை பழ தைலத்தை வாய்ப்புடையோர் பயன்படுத்தி பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.